காஞ்சிபுரம் வடக்கு மாவட்ட திமுக மருத்துவர் அணி சார்பில் பெருங்களத்தூர் தெற்கு பகுதி 60வது வட்டத்தில் மாபெரும் இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. காஞ்சிபுரம் வடக்கு மாவட்ட திமுக மருத்துவர் அணி சார்பில் மாவட்ட மருத்துவர் அணி தலைவர் திருமதி RS Kiruthika Devi அவர்களின் தலைமையில் கழக தலைமை செயற்குழு உறுப்பினர் கல்வியாளர் ஆதிமாறன் அவர்களின் முன்னிலையில் பெருங்களத்தூர் தெற்கு பகுதி இளைஞர் அணி துணை அமைப்பாளர் தேவராஜ் அவர்களின் வரவேற்பில் பெருங்களத்தூர் தெற்கு பகுதி 60வது வட்டத்தில் மாபெரும் இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட மருத்துவ அணி அமைப்பாளர் செந்தில்குமார், முன்னாள் மாவட்ட தொண்டர் அணி அமைப்பாளர் குறிஞ்சி சிவா, மாவட்ட மாணவர் அணி துணை அமைப்பாளர் விக்கி என்கின்ற விக்னேஸ்வரன், மாவட்ட அயலக அணி துணை அமைப்பாளர் இன்ஜினியர் ராமமூர்த்தி, மாவட்ட சிறுபான்மை அணி நல உரிமை பிரிவு துணை அமைப்பாளர் ரொனால்ட் ரொசாரியோ, பெருங்களத்தூர் தெற்கு பகுதி கழக இளைஞரணி துணை அமைப்பாளர் மணிகண்டன், பெருங்களத்தூர் வடக்கு பகுதி கழக இளைஞரணி துணை அமைப்பாளர் கார்த்திக்ராஜ், தாம்பரம் மேற்கு பகுதி கழக இளைஞரணி துணை அமைப்பாளர் பிரபா பாஸ்கர், உதயகுமார், வட்ட பிரதிநிதி குணசேகரன், வழக்கறிஞர் அபி மெய்வண்ணன், கருணாநிதி, ரிஸ்வான், ராமு, வெல்டிங் சிவகுமார், பாலசுப்ரமணியம், மணிகண்டன், முத்துராமலிங்கம், மேகநாதன் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.